நேற்று ஜோடி are you ready season 2வில் பார்த்தீங்கன்னா டாப் ஜோடி வந்து கண்டிப்பாக நம்ம ராணியும் அபிநவ் தான் இருப்பாங்கன்னு நினச்சேன். பட் அவங்க டாப் ஜோடி வந்து மாஸ்க் மேன் அப்படின்னு சொல்லவே வந்து கொஞ்சம் ஷாக் ஆச்சு. எதுக்கு அவங்க தானே இவங்களோட பெட்டராக பண்ணாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்க என்ன தான் பெட்டராக பண்ணி ராக்கி பாய் இது வாங்கியிருந்தாலுமே ரெண்டு இடத்துல வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்லிப் ஆச்சுல்ல. ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து அந்த டாப் ஜோடி இது வந்து கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து மாஸ்க் மேன் பர்ஃபார்மன்ஸ்க்கு டாப் ஜோடி இது கிடச்சிது. அதே மாதிரி நேற்று எனக்கு பர்ஸ்னலாக ஒருத்தவங்க பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருந்தது யாருது அப்படின்னு கேட்டிங்கன்னா சஞ்சய் அண்ட் ஆதிரா. அவங்களது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பர்ஃபார்மன்ஸ். ஸோ 90s vibe கொடுத்தது இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து. அதே மாதிரி நேற்று என்கவுண்டர் ஆனது யாருன்னு பார்த்தீங்கன்னா காவ்யா அண்ட் அவங்க பேர் தான். அதாவது ஸ்டார்டிங் வந்து 25 25 குத்து வாய்ஸ் இது பண்ணியிருந்தாங்கல்ல, அவங்க தான். அவங்க பர்ஃபார்மன்ஸ் என்ன தான் வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணி நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ரொம்ப சுமார். ஸோ கரெக்டாக தான் வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், நேற்று உங்களுக்கு எந்த பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு காவ்யா என்கவுண்டர் ஆனது வந்து ஓகேவா இல்லையான்றதையும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.